மலேசியாவில் பத்துமலை முருகன் கோயிலில் தைப்பூச திருவிழாவையொட்டி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். தமிழ்நாடு மட்டுமின்றி கடல் கடந்தும் முருகன் கோயில்களில் தைப்பூச திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மலேசியாவின் கோலாலம்பூரில் உள்ள பிரசித்தி பெற்ற பத்துமலை முருகன் கோயிலில் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் திரண்டனர். பத்துமலை அடிவாரத்தில் உள்ள 141 அடி உயர முருகனை வழிபட்டு 272 படிகளில் ஏறி மலை மீதுள்ள முருகனை வழிபட்டனர். ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தியும் விதவிதமான காவடிகள் எடுத்தும் பால்குடம் சுமந்து வந்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
எல்லாம் குமரா உன் இடமல்லவா கொண்டா அல்லவா
தமிழர்கள் மட்டுமின்றி வெளிநாட்டவர்கள் பலரும் இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டனர். இதனால் பத்துமலை முருகன் கோயிலில் திரும்பிய திசையெங்கும் அரோகரா கோஷம் எதிரொலித்தது.
நின்றருளும் அருணாச்சலன் பிள்ளையல்லவா, தாயும் தந்தையும்
நான் ஏறக்குறைய ஒரு 49 ஆண்டுகளாக காவடி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். முருகனை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த வேண்டுதலும் வைக்க வேணாம். ஏன்னா என்ன கொடுக்கணும் அப்படின்ட்டு முருகனுக்கு தெரியும். வேண்டத்தக்கது அறிவு, மாணிக்க வாசகர் சொல்ற மாதிரி வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்டும் பரிசு பொருள் ஒன்று உண்டென்றேன் அதுவும் உந்தன் விருப்பன்றோ. ஆனா நம்ம இறைவன்ட்ட கேட்கறலாம், இந்த சமுதாயம், இந்த இனம், இந்த நாடு மீட்சி பெற வேண்டும்.
நீ அல்லவா.
சுவாமிமலை முருகர் கோயிலில் அதிகாலை முதல் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தைப்பூச திருவிழாவையொட்டி மூலவர் வெள்ளிக்கவசம் மற்றும் வைரவேலுடன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். தைப்பூசத்தையொட்டி திருச்செந்தூர் கோயிலில் அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்பட்டு நிர்மல்ய தரிசனம் மற்றும் உதய மார்த்தாண்ட அபிஷேகம் நடந்த நிலையில் சுப்பிரமணிய சாமி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். நடைப்பயணமாக வரும் பக்தர்களுக்கு சாமி தரிசனம் செய்ய தனி வழி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொது தரிசன வழியில் 7 மணி நேரமும் சிறப்பு கட்டண தரிசன வழியில் 5 மணி நேரமும் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
முருகா முருகா.
நடந்து வரும்போது நிறைய கல்லு முள்ளு கஷ்டம் இருந்தாலும் இங்க வந்து சாமி முகத்தை பார்க்கும்போது அந்த கஷ்டம்லாம் மறந்து எங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருச்செந்தூர்ல வந்திருக்கும் போது ஒரு சிலுக்குது உடம்பு, அந்த மாதிரி ஒரு புண்ணிய ஸ்தலம்.
15 வருஷமாக மாலை போட்டு வந்துட்டு இருக்கோம். சிறப்பு தரிசனம் நல்லபடியாக பார்த்தாச்சு. சாமி கும்பிட்டது நல்ல அருள் எல்லாத்தையும் கிடைக்கணும். இப்போ சுமார் 3 மணி நேரம் ஆகுது.
காவடி எடுத்தும் அலகு குத்தியும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். கோயில் கடற்கரை பகுதியில் மணல் பரப்பு தெரியாத அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் காணப்பட்டது.